அரக்கனான மகிடா மகிடா அருந்தவத்தை செய்வதற்கு அப்படி மகிடாசுர ராஜமன்னன் என்ன செய்தாள்?
சூரல் சூரல். என்னம்மா?
வாசனை மரங்களை எடுக்குகிறாள்.
சந்தனக்கட்டை, ஜவ்வாது கட்டை, குங்கும கட்டை, கால்கோயில் கட்டை போன்ற வாசனை மிகுந்த விறகுகளை அடுக்கி அந்த விறகின் மேலே குடங்குடமாக நெய்களை விடுகிறான்.
ஆமா. சரி. ஆமா. அடுக்கி ஆமா.
அக்னி அதில் பத்த வைத்து
ஆதி சிவபெருமான் அழைத்து வேள்வியை வளர்த்து கொண்டு அவன் எப்படி தவம் இருக்கிறான்?
ஆகா எப்படி அம்மா?
60 அடி ஆழத்திலே 70 அடி கம்பத்தை நாட்டி கொண்டு கம்பத்தின் மேலே ஏறி நின்று அரக்கன் மகிடாசுரன் தவம் இருக்கிறான்.
நாட்டி கொண்டு ஆகா இருக்கிறான் இருக்கிறான்.
இப்படி அரக்கனான மகிடாசுரன் அவன் எப்படி தவம் இருக்கிறான் தெரியுமா?
மகிடாசுரன் எப்படி அம்மா
ஆதி சிவபெருமான் வைத்து அருமையாக தவம் இருக்கிறான்.
இருக்கிறான்?
12 வருடகாலோ பாரதமோ புரி ஆதி சிவனை
புரிந்து வரா தான் நினைத்து
அருந்தவத்தை புரிந்து வாரான். பகவானை தானே கடுமையாக
நினைத்து தவம் இருந்தா
அரணாரை தானே அருந்தவத்தை புரிந்து வாரான்.
தான் நினைத்து.
மகிடாசுரன் 12 வருடங்கள் ஊன் உறக்கங்களை மறந்தான்.
ஆகா வருடங்கள் ஆண்டவனை ரங்கம் என்று ஐம்புலனை அடக்கி அருமையாக தவம் இருந்து வருகிறார்.
சரி. அடக்கி ஆமா.
அப்படி தவம் இருக்க அந்த வரும் பொழுது ஒரு நாள் இரண்டு நாள் இல்லைம்மா, ஓராண்டு இரண்டு ஆண்டுகள் இல்லை,
எத்தனை நாளை? அப்படின்னா
12 ஆண்டு காலங்கள்
12 ஆண்டு காலமாக கடுமையாக தவம் இருந்தான்.
இருக்கிறார்.
அந்த மகிடாசுரன் தவம் இருக்கும் பொழுது அவனுடைய தவச்சாலை எப்படி இருக்கிறது என்று பார்த்தோமானால் அந்த தவச்சாலை அரிய வரியாக இருக்கிறது.
இருக்கும் பொழுது எப்படி அம்மா? ஆகா எப்படி?
அது எப்படி இருக்கிறது? 12 வருட காலம் கடதவத்தை இருக்கும் போது காற்றடித்து மணல் பரப்பி
மணல் பரப்பி
கரையன் புற்றி வளர
காற்றடித்து மணல் பரப்பி
மணல் பரப்பி
கரையன் புற்று மேல் வளர
ஓடி. ஆஹா.
ஐயா செந்தலை கருணல் வந்து அது செவியோரம் கோடுகட்ட ஐந்து தலையினாக மது அடை காத்தி கொஞ்சம் வரைக கால்வாட்டில்
மரோ
கால்வாட்டில் அது தலைமாட்டில் பூச்சொரிய.
முளைத்த மரோ
அப்படி மகிடாசுர ராஜமல்ல தவம் இருக்கும் பொழுது 12 வருடம் அல்லவா?
இருக்கும் பொழுது ஆகா காத்தடித்து மணல் பரப்பி கரையான் போட்டு மேல் விளங்குதும்மா.
சரி, ஆமா,
பல்லெல்லாம் பாசி பச்சை, ரோமமெல்லாம் தடைகள் பின்ன, கால் மாட்டில் முளைத்த மரம் தலைமாட்டில் பூச்சொரிய, தலைமாட்டில் முளைத்த மரம் கால் மாட்டில் பூச்சொரிய, செந்தலை கடன் வந்து செவியோரம் கூறுகிட்டதும்மா.
சரி, ஆமா. ஐந்து தலை நாகமானது கொண்டையிலே சிலகுருவி கூடு கட்டி முட்டையிட்டு அடைகாத்து குஞ்சு பொறித்து அதுவும் மறந்து செல்கிறது.
அடைகாத்து கொஞ்சி பொறிக்கிறது 8 செல்கிறது.
இப்படி அந்த மகிடாசுரன் 12 ஆண்டு காலமாக சரி இல்லை
ஆகா கடுமையாக தவம் இருந்து வரும் பொழுது பகவான் பார்க்கிறார், மகிடாசுரன் ஒரு அரக்கனாக இருந்தாலும் அவனுடைய தவம் மிகவும் பெரியது.
அந்த மகிடாசுர ராஜமல்லன் 12 வருடங்களாக தவம் இருக்கின்றார்.
ஆகா இருக்கின்றார் இருக்கின்றார்.
அப்படி தவம் இருக்கும் பொழுது இல்லை
பகவான் இந்த மகிடாசுரனுக்கு வரம் கொடுக்க வேண்டும் என்று பகவான் வருகிறார் அம்மா.
சிவபெருமான் கைலாய மலை விட்டு புறப்படுகிறார்.
ஆகா புறப்படுகிறார்
அரக்கனுக்கு வரம் கொடுக்கணும்னு சொல்லி எங்கே வருகிறார்?
வேண்டும் என்று எங்கம்மா
ஆதி கைலாய மலை விட்டு வருகிறார்.
வருகிறார் வருகிறார்.
வந்து பார்க்கும் பொழுது மகிடாசுரன் எப்படி இருக்கிறான்?
பார்த்த பொழுது எப்படியம்மா
கம்பத்தி மேலே ஏறி நின்று கடுமையாக தவம் இருக்கிறார்.
இருக்கிறா இருக்கிறாம்மா.
பார்த்தார் பகவான்.
பகவான் மகிடாசுரன் பக்கத்துல வருகிறார்.
நேரம் வந்து தவச்சாலை வந்தவர் அந்த மகிடாசுரனை பார்த்து கேட்கிறார்.
ஆகா அழைக்கிறார்.
எப்படி அழைத்தார்?
எப்படியம்மா?
ஏண்டகப்பா மகிடாசூரா, அடே மகிடாசூரா, மகிடாசூரா, எதற்காக தவமீருந்தாய்?
மகிடாசூரா மகிடாசூரா ஏண்டகப்பா மகிடாசூரா, ஏ மகிடாசூரா மகிடாசூரா, நீ எதற்காக தவமீறில்தான்?
மகிடாசூரா அப்படி சொல்லி காடகமீறி கடுந்தவ செய்ய கம்பத்தை விட்டு கீழே இறங்கு. ஈசன் நானும் வந்து விட்டு இறங்கி வாடா மகிடாசுரா. ஏண்டகப்பா ஏண்டாகப்பா மகிடாசுரா, அடே மகிடாசுரா, மகிடாசுரா, எதற்காக தவ வீரம்?
அம்மா. மகிடாசுரா மகிடாசுரா இருந்தா
ஏ மகிடாசுரா, என்ன என்ன சொல்லுடனே சத்தம் யாருடைய காதில் கேட்கிறது?
மகிடாசுரா. ஆஹா, மகிடாசுரன் காதல கேட்குதும்மா.
சரி,
கம்பத்தை விட்டு அப்படியே சடாரண கீழே இறங்குறான்.
கடகடான்னு கீழே வந்தவள் சிவபெருமானை கண்டபோது மன மகிழ்ந்து என்ன செய்தாள்?
ஆமா, ஓடோடி வருகிறான்.
ஆமா, வந்து என்ன செய்தாள்?
பகவான் காலில் வந்து விழுகிறான். எனக்கு என்னம்மா
சுற்றி சூழ வந்து நமஸ்காரம் புரிந்தாள்.
புரிகிறா?
பகவான் காலிலே விழுந்து பகவானை நமஸ்காரம் பண்ணினார்.
பண்ணுகிறான்.
பகவான் என்ன கேட்கிறா?
என்ன சுவாமி?
ஏ மகிடாசுரா, உனக்கு என்ன வர வேண்டும்?
ஐயா பகவானே, இந்த உலகத்தில் நான் மட்டும் சாகாமல் இருக்க வேண்டும் பகவானே.
அப்படியா?
ஆமா
சாகா வரத்திற்காகவா 12 ஆண்டு காலம் தவம் இருந்தார்?
ஆமா பகவானே.
அடி அரக்கா, அந்த வரம் உனக்கு தர முடியாது.
சுவாமி, ஏன் பகவானை தர முடியாது?
நீயோ மாட்டு முகம் மணிவடுனாக பிறக்க கடவாய் என்று பிறந்து விட்டாய்.
ஆமா.
அதனாலே உனக்கு அந்த வரம் தர முடியாது.
அப்ப பகவானே, எனக்கு என்ன வரம் தான் தருவீர்கள்?
என்ன? உனக்கு சாகா வரம் வேண்டுமானால் வரத்தை பிரித்து கேள், தருகிறேன்.
வேண்டுமா? ஐயா பகவானே, இந்த உலகத்தில் எந்த ஆண் கையில் அழியக்கூடாது, விலங்கினத்தால் அழியக்கூடாது, பறவை மரம் செடி கொடி யார் நினைத்தும் என்ன அழிக்க முடியாத வரங்கள் வேணும்.
ஆகட்டும், சரி, ஆகட்டும்,
பகல்ல சாவக்கூடாது, இரவுல சாவக்கூடாது, மதியம் சாவக்கூடாது, தேவரால் சாவக்கூடாது, மூவரால் சாவக்கூடாது, யாவராலும் சாவக்கூடாது பகவானே.
ஆகட்டும். அம்மா, முனிவரால் அழியக்கூடாது என்று வரத்தை கேட்கிறார்.
கேட்கிறான்.
அப்படி வரத்தை கேட்கும் பொழுது வேற என்ன கேட்கிறா?
ஆஹா, என்னம்மா
சிவபெருமானை பார்த்து கேட்கிறார்.
கேட்கிறான்?
ஐயா பகவானே, இந்த வரமெல்லாம் போதாது, எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
பகவானே, அப்போ என்னையா?
வாயினில பெருக்க வேணும், வருண முத்தம் தெளிக்க வேணும்,
வாயு நீளம் பெருக்க வேணும், வர்ண மொத்தம் தெளிக்க வேணும்.
மின்னல் கொடை பிடிக்கணுமே ஆண்டவா, அந்த மேகம் மலர் தூவணுமே ஆண்டவா.